வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். செய்திகள் வாசிப்பது ராம்சுந்தர் காந்தரூபன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ள பணிப்புறக்கணிப்பு. தனியார் துறை ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் மாற்றம். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. சஜித் அனுர வந்தால் மீண்டும் அழிவுதான், ரணில் எச்சரிக்கை. ரணிலின் இந்த ஆட்சி தொடர வேண்டும், இல்லையேல் நாடு மீண்டும் படுகொலியில், டக்ளஸ் எச்சரிக்கை. சட்டவிரோத மருந்து பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. பிரசார நடவடிக்கைகளில் சிறுவர்களை பயன்படுத்த தடை. இன்றைய வானிலை முன்னறிவிப்பு வெளியாகியுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 18ஆம் திகதியன்று நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. சங்கத்தின் உதவி செயலாளரும் ஊவா மாகாண இணைப்பாளருமான பாலித ராஜபக்சவுக்கு எதிராக முறையான முறைப்பாடு எதுவுமின்றி நடத்தப்பட்ட ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. இந்த விடயத்தினை அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இன்று முதல் தொடர்ந்து 7 நாட்களுக்கு அனைத்து வைத்தியசாலைகளிலும் கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலித ராஜபக்சவுக்கு எதிராக ஒழுங்கு விசாரணை எந்த முறையான முறைப்பாடும் இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. பதுளை வைத்தியசாலை மற்றும் அதனை சூழவுள்ள வைத்தியசாலைகளில் மருந்துகள் மற்றும் உபகரணங்களின் பற்றாக்குறையினால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து அவர் வெளியிட்ட கருத்துக்களை அடுத்து இந்த விசாரணை ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனியார் துறை ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை சம்பளம் 21,000 ரூபாவாக மாற்றும் சட்டமூலத்தில் நேற்று சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன கையொப்பமிட்டுள்ளார். அதன்படி தொழிலாளர்களின் எதிர்கால வைப்பு நிதி, ஊழியர் நம்பிக்கை நிதி மற்றும் பணிக்கொடைக்கான கொடுப்பனவுகளை வைப்பிலிடும் போது இது குறைந்தபட்ச சம்பளமாக கருதப்பட வேண்டும் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனியார் துறை முதலாளிகள் இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் தமது ஊழியர்களுக்கு குறைந்தபட்ச மாதாந்த சம்பளமாக 17,500 ரூபாவையும் 2005ஆம் ஆண்டின் 36 மற்றும் 2016ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க வரவு செலவு திட்ட நிவாரண சட்டங்களின் மூலம் 3,500 ரூபாய் கொடுப்பனவுகள் உட்பட 21,000 ரூபாவையும் வழங்க உள்ளதாக அமைச்சு தெரிவித்துள்ளது. புதிய குறைந்தபட்ச சம்பளமானது தொழிலாளர்களின் எதிர்கால வைப்பு நிதி, ஊழியர் அறக்கட்டளை மற்றும் பணிக்கொடைக்கான கொடுப்பனவுகளுக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்று அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டின் மூன்றாம் இலக்க தேசிய குறைந்தபட்ச ஊதிய சட்டம் அனைத்து தனியார் துறை தொழிலாளர்களுக்கும் தேசிய குறைந்தபட்ச சம்பளத்தை ஜனவரி 1, 2016 முதல் நடைமுறைப்படுத்தியது. இச்சட்டம் ஆரம்பத்தில் மாத சம்பளம் பெறும் தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் 10,000 ரூபாவாகவும் நாளாந்த தொழிலாளர்களுக்கு 400 ரூபாவாகவும் நிர்ணயிக்கப்பட்டது. மீண்டும் 2021ஆம் ஆண்டில் இந்த சட்டத்தில் திருத்தம் மூலம் ஆகஸ்ட் 2021 முதல் குறைந்தபட்ச மாத ஊதியம் 12,500 ரூபாவாகவும் தினசரி ஊதியம் 500 ரூபாவாகவும் உயர்த்தப்பட்டது. நாட்டில் ஏற்பட்டுள்ள அண்மைய பொருளாதார நெருக்கடியுடன் வாழ்க்கை செலவு அதிகரிப்பு காரணமாக 2021ஆம் ஆண்டிலிருந்து தனியார் துறை ஊழியர்களின் சம்பளத்தில் அதிகரிப்பு இல்லை என தேசிய தொழிலாளர் ஆலோசனை குழுவில் பல தடவைகள் கலந்துரையாடிய பின்னர் குறைந்தபட்ச ஊதியம் 12,500 ரூபாவில் இருந்து 17,500 ரூபாவினால் உயர்த்துவதற்கான சட்ட திருத்த வரைவு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. மற்றும் நாளாந்த குறைந்தபட்ச சம்பளத்தை 500 ரூபாவிலிருந்து 700 ரூபாவாக உயர்த்தப்பட்டது. அதன்படி உரிய நடவடிக்கைகளை பின்பற்றி இத்திருத்தம் செப்டம்பர் 3, 2024 அன்று நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சபாநாயகர் கையொப்பமிட்டதன் பின்னர் இம்மாதம் முதல் நடைமுறைப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நாரஹேன்பிட்டி மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தினை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 20ஆம் திகதி குறித்த அலுவலகத்தை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக குறித்த அலுவலகம் செயற்படவுள்ளது. இதன் காரணமாகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்களிப்பு நிலையமாக பல பாடசாலைகள் தெரிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அன்றைய தினம் பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செப்டம்பர் 21ஆம் தேதி நாட்டை உருவாக்க எரிவாயு சிலிண்டருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சஜித்துக்கும் அனுரவுக்கும் நாட்டை கட்டியெழுப்ப எந்த திட்டமும் இல்லை எனவும் அவர்களிடம் நாட்டை ஒப்படைத்தால் நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் வீழ்ச்சியடையும் எனவும் தெரிவித்தார். நாட்டின் பொருளாதாரம் மீண்டும் சீர்குலைந்தால் நாட்டின் எதிர்காலம் தொடர்பில் எவராலும் நம்பிக்கை வைக்க முடியாது எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த மக்கள் பேரணியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் உரையாற்றுகையில் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டி எழுப்பும் போது திருக்கோவில் பகுதியையும் பலப்படுத்துவோம். நாட்டின் பொருளாதாரம் சரிவடைந்த வேளையிலேயே நாட்டை ஏற்றேன். 2022ஆம் ஆண்டு அத்தியாவசிய பொருட்கள் ஒன்றும் எமக்கு கிடைக்கவில்லை. மின்சாரமும் இருக்கவில்லை. கஷ்டங்களுடன் வாழ்ந்தோம். பெண்கள் அதனை மறந்திருக்க வாய்ப்பில்லை. அன்று இப்போதிருக்கும் முன்னேற்றம் கிட்டும் என்று நினைக்கவில்லை. அனுரவும் சஜித்தும் அன்று இருக்கவில்லை. ஆனால் நான் ஏற்றதால் நாட்டில் தட்டுப்பாடுகள் நீக்கி நல்ல நிலை காணப்பட்டது. அதனால் மக்கள் சுமூகமாக வாழ முடிந்துள்ளது. அன்று பொருட்களின் விலை அதிகரித்து காணப்பட்டது. ரூபாவின் பெறுமதி பெருமளவில் அதிகரித்திருந்தது. இன்றும் மக்கள் வாழ்க்கை சுமைகளுக்கு முகம் கொடுக்கிறார்கள். இருப்பினும் எனது முயற்சிகள் ரூபாவின் பெறுமதியை அதிகரிக்க செய்தமையினால் ஓரளவு சுமூகமான நிலை வந்திருக்கிறது. பொருட்களின் விலையும் குறைவடைந்திருக்கிறது. நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவே மக்கள் மீது சில சுமைகளை சுமத்த வேண்டியிருந்தது. சர்வதேச நாணய நிதியம் எமது கடன் சுமை அதிகரித்தால் நாட்டின் நெருக்கடி மேலும் உக்கிரமடையும் என அறிவுறுத்தியது. நான் மேற்கொண்ட முயற்சிகளின் பலனாக மொத்த தேசிய உற்பத்தியில் 5% கடனை மட்டும் பெறுவதற்கு மாத்திரம் அனுமதி கிடைத்தது. இந்த கட்டுப்பாடுகளுக்கு மத்தியிலேயே முன்னேற்றங்களை ஏற்படுத்தினோம். அதற்காகவே மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கினோம். அடுத்து 5 வருடங்களில் சுமையை மேலும் குறைக்க எதிர்பார்க்கிறோம். பொருட்களை கொள்வனவு செய்யவும் வாய்ப்பளிப்போம். இந்த பகுதியை அபிவிருத்தி செய்ய எதிர்பார்த்திருக்கிறோம். விவசாய நவீனமயப்படுத்தல் செயற்பாடுகளை இங்கு முன்னெடுக்கலாம். திருக்கோவில் பகுதியிலும் விவசாய அபிவிருத்திக்கான சகல முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும். இங்குள்ள கடல் வளத்தினாலும் பயனடைய முடியும். மீன்பிடி தொழில், சுற்றுலாத்துறை, கனிய வள வர்த்தகத்தை பயன்படுத்த எதிர்பார்க்கிறோம். விவசாயத்தை நவீனமயப்படுத்தி உலக உணவு உற்பத்தியில் பங்கெடுப்போம். திருகோணமலையில் பாரிய முதலீட்டு வலயத்தை உருவாக்குவோம். நாட்டின் அபிவிருத்தியை விரிவுபடுத்துவோம். மாகாண சபையை செயற்படுத்தி இப்பகுதி மக்களின் அபிவிருத்திக்கும் இளையோருக்கு நம்பிக்கை தரும் நாட்டையும் கட்டியெழுப்ப வேண்டும். இன்றைய சிறுவர்களுக்கு 25 வயதாகும் போது அவர்கள் முன்னேற்றமடைந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பதே எமது இலக்காகும். சஜித்தினாலும் அனுரவினாலும் அதனை செய்ய முடியாது. வாய்ப்பேச்சினால் எவர் வேண்டுமானாலும் சாதிக்கலாம். பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அவர்களால் முடியாது. எனவே பொருளாதார வீழ்ச்சியை விரும்பாதவர்கள் செப்டம்பர் 21ஆம் திகதி சிலிண்டர் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். இல்லாவிட்டால் சிலிண்டரும் இருக்காது, திருக்கோவிலுக்கு அபிவிருத்தியும் கிட்டாது என்றார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இந்த ஆட்சி தொடர வேண்டும். அப்போதுதான் கடந்த 2 வருட வளர்ச்சியை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியும். இல்லையேல் அதல பாதாளத்தில் நாடு மீண்டும் விழும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்ட இந்த கூட்டத்தில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மேலும் தெரிவிக்கையில், கிடைக்கின்ற சந்தர்ப்பங்களை நாம் தவறவிடும் பட்சத்தில் அடுத்த 5 வருடங்கள் அதனை நிவர்த்தி செய்வதற்காக காத்திருக்க வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் சரியான முடிவை எடுக்க வேண்டும். உண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இந்த ஆட்சி தொடர வேண்டும். அப்போதுதான் கடந்த 2 வருட வளர்ச்சியை தொடர்ச்சியாக கொண்டு செல்ல முடியும். இல்லையேல் அதல பாதாளத்தில் நாடு மீண்டும் விழும். அதனை உணர்ந்து ரணில் விக்ரமசிங்கவை தெரிவு செய்ய வேண்டும். எங்களை நம்பி உங்கள் வாக்குகளை அளியுங்கள். கட்சி என்ற ரீதியில் அதற்கு நாம் பொறுப்பாக இருப்போம். நமது அரசியல் தலைமைகள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களுடன் உறவை வைத்துக் கொண்டு தமது சுயலாபங்களை பெற்ற பின்னர் அரசு ஏமாற்றி விட்டது என்று மக்களை பலர் ஏமாற்றுவார்கள். நாம் அவ்வாறு ஒருபோதும் சொல்ல விரும்பவில்லை. நாம் சொல்வதைத்தான் செய்வோம். ஜனாதிபதியின் மீது நம்பிக்கை வைத்து செயற்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார்.
5 வருடம் அல்ல, நீங்கள் சரியான எங்களுடைய மக்கள் நாங்கள் சரியானவரை, அதாவது சரியானவர் என்று நான் சொல்லுகின்ற பொழுது மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அடுத்த காலத்துக்கும் தொடர வேண்டும். அவர் தொடர்வாராக இருந்தால்தான் நாங்கள் இந்த 2 வருஷத்துக்குள்ள எங்களுடைய நாடு முன்னேறினது வந்து தொடரும். அல்லது என்ன செய்யும் என்றால் திரும்ப அது ஆதாள பாதாளத்துக்குள் விழுந்துவிடும். அந்த வகையில் அவற்றை உணர்ந்து நீங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை தெரிவு செய்ய வேண்டும். அதே நேரம் இதான் என்னுடைய கோரிக்கை. என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் திலீபன் அவர்கள் ஒரு கருத்தை தெளிவாக சொல்லியிருக்கின்றார். உங்களுடைய வாக்கு பெறுமதியானது, அது எங்களை நம்பி நீங்கள் அந்த வாக்கை செலுத்துகின்ற பொழுது அதற்கு கட்சி என்ற வகையில் நாங்கள் அதற்கு பொறுப்பு. நாளைக்கு நாங்கள் கடந்த காலத்தில் சொன்னது போல கடந்த கால தமிழ் தலைமைகள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு உறவுகளை வைத்துக்கொண்டு தங்களுடைய சுயலாபங்களை பெற்றெடுத்த பிறகு கடைசியில் வந்து சொல்லுவார்கள் தென்னிலங்கை அரசாங்கங்கள் ஏமாற்றி விட்டது என்று. நான் ஒரு காலம் அதை சொல்ல போறதும் இல்லை. அதை நாங்கள் எதை சொல்லுகின்றோமோ அதை செய்கின்றவர்கள்.
சட்டவிரோதமான முறையில் மற்றும் முறையான அனுமதியின்றி சுமார் 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான மருந்து பொருட்களை கொண்டு வந்த விமான பயணியொருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று இடம்பெற்றுள்ளது. கைதான குறித்த நபர் இந்தியாவின் பெங்களூருவில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான UL 174 என்ற விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இந்நிலையில் கட்டுநாயக்க விமான நிலைய வருகை முனையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் விமானம் மூலம் பல்வேறு மருந்துகளை கடத்தி நாடு முழுவதும் உள்ள தனியார் மருந்து கடைகள் மற்றும் தனியார் மருத்துவமனைகளுக்கு விற்பனை செய்வதில் ஈடுபட்டு வந்துள்ளார். இவ்வாறு சுகாதார அமைச்சு மற்றும் இலங்கை மருத்துவ சபையின் அனுமதியின்றி சட்டவிரோதமான முறையில் மருந்து பொருட்களை இவர் இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளார். இந்த மருந்துகளில் ஆண்களுக்கு ஏற்படும் புரோஸ்டேட் புற்றுநோயை எதிர்த்து போராட பயன்படுத்தப்படும் தடுப்பூசிகள் மற்றும் பெண்களின் கருவுறுதலை மேம்படுத்தும் மருந்துகள் உட்பட பல வகையான மருந்துகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கைப்பற்றப்பட்ட மருந்து பொருட்களின் பெறுமதி சுமார் 25 லட்சம் ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க பணிப்பாளர் பத்மினி குமாரிஹாமியின் அறிவுறுத்தல் மற்றும் மேற்பார்வையின் கீழ் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் சிறுவர்கள் பயன்படுத்தப்படுவது தொடர்பான காணொளிகள் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் நிலையில் இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களை பாதுகாப்போம் தேசிய வேலை திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் பிரியந்த ஹேரத்தினால் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், சிறுவர்களை அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுத்த முடியாது எனவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் முறைப்பாடு செய்யப்பட்டும் இதுவரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையிலேயே தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தேர்தல் நடவடிக்கைகளில் சிறுவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம் என தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்புகள் அரசியல் கட்சிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளன. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காலநிலை மாற்றங்களினால் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களில் இருந்து முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு மக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாடளாவிய ரீதியில் மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ள பணிப்புறக்கணிப்பு. தனியார் துறை ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் மாற்றம். மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. சஜித் அனுர வந்தால் மீண்டும் அழிவுதான், ரணில் எச்சரிக்கை. ரணிலின் இந்த ஆட்சி தொடர வேண்டும், இல்லையேல் நாடு மீண்டும் படுகுழியில், டக்ளஸ் எச்சரிக்கை. சட்டவிரோத மருந்து பொருட்களுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. பிரசார நடவடிக்கைகளில் சிறுவர்களை பயன்படுத்த தடை. இன்றைய வானிலை முன்னறிவிப்பு வெளியாகியுள்ள எச்சரிக்கை. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.